முத்துக்கு மீனா இருக்கிற வரைக்கும் மலை போல் இருக்கிற கஷ்டம் கூட பனி போல் விலகிருங்கிறது உண்மைதான். அதனால் முத்துக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் மீனா போக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிராஃபிக் போலீஸ் வீட்டில் போய் நின்று முத்து ஃப்ரெண்ட்ஸோட ரகலை பண்ணிகிட்டு இருக்கிறத சத்யா பார்த்துட்டு மீனாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறா. சரிடா, நீ அங்கே போலீஸ் வீடுன்னு சொல்கிற, நீ அங்கே நின்று எதுவும் பார்க்க வேண்டாம், நீ வந்துடு, அவர் எப்படி இருந்தாலும் வந்துடுவார், நான் இங்கே பார்த்துக்கிறேன், நீ வந்து கிளம்பி போயிரு, உனக்கு ஏதாச்சும் கேஸ் ஆயிடுச்சுன்னா நீ நாளைக்கு பெரிய வேலைக்கெல்லாம் எதுக்கும் போக முடியாது அப்படின்னு சொல்லி மீனா சத்யாவை மீனா அங்கேருந்து கிளம்ப சொல்லிடுறா. இந்த சத்யாவும் கிளம்பிடுறா. கொஞ்சம் நேரம் இருந்தோடனேவே முத்து ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் கூட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறா. வந்தோடனே மீனா என்ன ஏதுன்னு கேட்குறப்ப ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த நீங்கள் கொஞ்சம் கூட நீங்கள் பண்ணுறதே சரியில்லை, உங்களுக்கு வர்ற பிரச்சனையை எப்படி சரி பண்ணலாம் எடுக்கலாம், நமக்கு லைசன்ஸ் எப்படி வாங்கணும்னு அதை யோசிக்காமல் போய் அந்த போலீஸ்காரங்க வீட்டில் நின்று ரகளை பண்ணிகிட்ருக்குறீங்க. மீண்டும் அவன் தருவானா? அவனே நமக்கு எதிரியாக இருக்கிறான், அவன்கிட்ட போய் மறுபடியும் திரும்ப திரும்ப ரகளை பண்ணிகிட்டு இருந்தா என்ன ஆகும்? அதே நம்ம தான் இப்போ இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லிட்டோம்ல, அவர் பார்த்து தரேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதை நம்ம கேட்டு நடந்திருக்கணுமெண்டா. இப்போ நீங்கள் எது ஏற்று போய் அங்கே வந்து வம்பிழுத்துட்டு இருந்ததுக்கு அவருக்கு தெரிஞ்சதுன்னா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா? ஏங்க இப்படி பண்ணுறீங்க? நான் எனக்கும் கவலை இல்லாமல் இருக்கா? எனக்கும் கவலை இருக்கத்தான் செய்யுது, அதுக்குன்னு இப்படியெல்லாம் பண்ணாமா? ஏன் எனக்கு வந்து எங்கள் அப்பா சிறு வயசுலேயே இறந்துட்டார், அதனால் நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களா இருந்தோம். ஏன் எங்கள் அம்மா குடித்தாங்களா இல்லை நாங்களாக தான் குடித்தோமா? கஷ்டம் வர்றப்போ குடிக்கணும்னு யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா? இந்த பழக்கத்தை மறந்துடுங்க, நீங்கள் இப்படியே குடிச்சு குடிச்சு குடிக்க அடிமையாகிட்டு இருக்கிறீங்க, இது நல்லதுக்கே இல்லை. என்ன பொம்பளைங்களுக்கு இல்லாத கஷ்டமாக உங்களுக்கு ஆம்பளைக்கு வந்துடுது? பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து குடித்தா இந்த நாடு விளங்கிருமா? மீனா முத்தை பார்த்து கேட்க, இந்த இருங்க உங்களைய மாமாட்ட சொல்லி தான் உங்களை திருத்த முடியும், நான் என்னாலெல்லாம் எதுவுமே பேச முடியல, போய் மாமா வெளிப்படுறேன், இப்படி உங்கள் பையன் குடிச்சிட்டு வந்திருக்கிறாரு, குடித்தா லைசன்ஸ் கிடச்சிருமா அப்படின்னு சொல்லி அவரையே கேட்க சொல்கிறேன். வேண்டாம் மீனா, அப்பாவே எனக்கு லைசன்ஸ் போன கவலையில் இருப்பார், மீண்டும் நான் குடிச்சிருக்கேன்னு சொன்னால் இன்னும் ரொம்ப கஷ்டப்படுவார், நான் இனிமேல் திருந்திக்கிறேன் மீனா, மன்னிச்சிரு மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கெஞ்சுறாரு. முத்து சரி நமக்கே வேலை இல்லையில, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சும்மா இருக்கிறதுக்கு அந்த வீடுனாச்சும் கூட்டலான்னு சொல்லி அது குப்பை இருக்குன்னு கூட்டிகிட்டு இருக்கிறப்ப விஜயா வந்து நக்கலாக அவனை பார்த்து சிரிக்கிறா. இது பார்த்து கோவப்பட்ட மீனா, தேவையில்லாமல் ஏங்க இப்படி என்னை அசிங்கப்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கிறப்ப, ஏண்டி உனக்கு என்னடி அசிங்கம், நீ தான் இதெல்லாம் தானே எதிர்பார்த்த, அது உன் புருஷன் செய்கிறானல்ல அப்படின்னு சொல்லி விஜயாவை நக்கலாக பதில் பேசிகிட்டு இருக்கிறா. அதுக்கு அண்ணாமலை கோவம் வந்து, இவன் உன் பையன்தானே, எதுக்கடி நீ இப்படி பேசுகிற, எப்போ பார்த்தாலும் முத்தை பார்த்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டுருக்கிற, அவன் ஏதோ செய்கிறான், தேவையில்லாமல் நீ அவனை இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் திட்டுறான்.
மீனாவுக்கு ரொம்ப கோவம் வந்து விளக்கமாத்த பிடுங்கி தூக்கி எறிகிறான். விஜயாவுக்கு பயம் வந்துருச்சு, தன்னை அடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு பயம் வந்து, ஏண்டி நீ வந்து என்னை அடிக்க முடியாத குறைக்கி அந்த விளக்கமாத்த அவ்வளோ இதாக தூக்கி எறிகிறியா அப்படின்னு சொல்கிறப்ப, தேவையில்லாமல் பேசாதீங்க அத்தை, நீங்கள் வந்து உங்கள் பையனையே என்னைக்கு தரக்குறைவா இழிவாக நடத்துகிறீங்களோ அன்னையோட உங்கள் சாவகாசமே எனக்கு வேண்டாம், என் புருஷனை நான் பேசிக்கிறேன், நீங்கள் தேவையில்லாமல் எங்கள் விஷயத்தில் நுழையாதீங்கன்னு சொல்லி மூக்கை அறுக்கிற மாதிரி மீனா விஜயாவை திட்டிடுறான். சிட்டி ரோகிணிக்கு இப்போ ஃபோன் பண்ணி, நீ கொஞ்சம் எங்கள் ஆஃபீஸுக்கு வரையா அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்குன்னு சொன்னால், எதுக்கு என்னன்னு கேள்வி கேட்காம நீ வா முதல்ல அப்படின்னு ரோகிணி போனோடனே இந்த எனக்கு இந்த செயின் விற்று கொடு அப்படின்னு சொன்னால், இது யாருது அப்படின்னா, இது வந்து எனக்கு ஒரு தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது அதோட மதிப்பு 3 லட்ச ரூபாய்க்கு போகும், ஆனால் எனக்கு வந்து 1 லட்ச ரூபா தான் அவங்க தேவைப்படுதுன்னு கேட்குறாங்க, அதுக்காக தான் இப்போ என்னால் விற்க முடியாது, நீ எப்படியாச்சும் விற்று கொடு அப்படின்னு. நான் எப்படி விற்று கொடுக்க முடியும், எனக்கு அதை பற்றி தெரியாது, உன்னோட பிரச்சனையை எத்தனையோ நான் காப்பாற்றி விட்ருக்குறேன், இப்போ நீ என்னை கேட்டானியாவும் முத்தோட கார் சாவி கூட எடுத்து கொடுத்த, அதனால் உனக்கு மற்றவங்களுக்கு கொடுக்குறதுக்கு உனக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுக்குறேன், வேறு எந்த ஒரு உள்நோக்கத்தோடு வச்சு நான் செய்யலை அப்படின்னு சொன்னோன்னே ரோகிணி சரி பார்த்துட்டு நான் ஒரு இந்த விற்று தர்றதுக்கு ஒரு 2-3 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறா. மீனாவுக்கு இன்ஸ்பெக்டர் வீட்டிலேருந்து ஃபோன் வருது. முத்துக்கிட்டே எங்கள் அங்கே இன்ஸ்பெக்டர் வீட்டிலேருந்து தான் ஃபோன் வருது, நான் என்ன ஏதுன்னு கேட்குறேன் இருங்க அப்படின்னு சொன்னோன்னே கேட்டோன்னே மீனா சார் உன்னை வர சொல்கிறாரு, சரி அவரே கூட்டிகிட்டு வரட்டா, இல்லை வேண்டாம் நீ மட்டும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நான் மீனா நான் சரி சார் வீட்டில் கூப்பிட்றாங்க, நான் என்ன ஏதுன்னு போய் கேட்டு வரேன், இங்கேயே இருங்க அப்படின்னு. இல்லை நானும் வரேன், உங்களை வர வேணான்னு சொல்கிறாங்க, நான் போய் கேட்டுட்டு வரேன், நீங்கள் அண்ணா வரைக்கும் எந்த வேலையும் செய்யாமல் கம்முன்னு சாப்பிட்டுட்டு வீட்டில் படுத்துருக்குறீங்க, வேறு ஏதாச்சும் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன், இதுக்கு மேலே உங்களை எதுவும் பண்ணுறதுக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பி போகிறா. போய் அங்கே கேட்குறப்ப இப்போ உங்கள் வீட்டுக்காரருக்கு தான் நாங்கள் ஹெல்ப் பண்ணலான்ட்டு அவங்க அண்ணா வரைக்கும் அவரை அமைதியாக இருக்க சொன்னோம்ல, அதை கேட்காம பாரு போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு போய் டிராஃபிக் போலீஸ் வீட்டில் ரகலை பண்ணியிருக்கான், அவன் மீண்டும் கேஸ் கொடுத்துருக்கான், என்ன தான் பண்ணுறது மீனா, உனக்காக நாங்கள் நல்லது பண்ண போனால் உங்கள் வீட்டுக்காரர் இப்படியெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேட்க, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலைங்க சார், நான் இல்லை அவங்க அவர் போகலை, ஃப்ரெண்ட்ஸுகளை தான் அவரை கம்பல் பண்ணி இழுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே என்ன பண்ணுறது, வந்து இப்போ இவ அருண் கொண்டு இதை காட்டி ஸ்ட்ராங்காக இன்னும் கேஸை ஸ்ட்ராங் பண்ணிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீ போய் போலீஸ் ஸ்டேஷன்லேயே என்ன ஏதுன்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க இன்ஸ்பெக்டர். சரிங்க நான் காலையை போய் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி போய் போலீஸ் ஸ்டேஷனை பார்க்க போகிறா மீனா. போலீஸுக்காரன் ஏட்டையா வந்து சொல்லிகிட்ருக்கா, இப்படி எங்கள் வீட்டுக்காரர் நல்லவர், அவர் எதுவுமே இந்த வண்டியில் கண்டிப்பாக பிரேக் பிடிக்கலன்னு அவருக்கு தெரியும், அதனால தான் யார் அந்த வண்டி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு தெரியல, ஆனால் இப்போ வந்து பிரேக் பிடிக்குதுங்கிறாங்க, இது ஏதோ சதி நடந்திருக்குது, எங்கள் வீட்டுக்காரரை நீங்கள் எப்படியாச்சும் காப்பாற்றுங்கன்னு சொல்லி கான்ஸ்டபிள் கிட்ட உங்கள் பிள்ளையா நினச்சி எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கிறப்ப அந்த கான்ஸ்டபிள் தான் அந்த கார் எடுத்து ஓட்டிகிட்டு போய் ஆக்சிடெண்ட் ஆனாருன்னு மீனா கெஞ்சத்தை பார்த்துட்டு அந்த கான்ஸ்டபிளே மனசு இலங்கிருச்சு. ஆனால் அருணும் ஜாடை பண்ணுறான், இது எதுவும் சொல்லாத அப்படின்னு.
ஆனால் அந்த கான்ஸ்டபிள் மீனாவுக்கு சப்போர்ட்டாக நின்று அந்த காரையும் லைசன்ஸும் வாங்கி தருவான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.